திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு வீணாய் போய் கிடக்கிறது என பாஜக தலைவர் annamalai முதல் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் குற்றம் சாட்டுகையில் அதனை மறுத்த திமுக இப்போது முதல்வர் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையாலேயே அசிங்கப்பட்டு நின்ற சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பயன்படுத்தப்பட்ட வெடிகுண்டு ஐகோர்ட் வளாகத்திற்குள் கைமாற்றப்பட்டதாக போலீசார் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி பெரம்பூரில் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இக்கொலை சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் குறித்து விசாரித்த போலீசார் பொன்னை பாலு, ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடி, தோட்டம் சேகரின் மனைவி மலர்கொடி, பிரபல ரவுடி நாகேந்திரன் மகன் அஸ்வத்தாமன் உள்ளிட்ட 28 பேரை கைது செய்தனர். அதில் ரவுடி திருவேங்கடம் மற்றும் சீசிங் ராஜா போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட 28 பேர் மீதும் செம்பியம் காவல் நிலைய போலீசார் 4832 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை எழும்பூர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். என்கவுண்டர் செய்யப்பட்டவர்களை தவிர்த்து எஞ்சிய நபர்கள் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டனர். இதனை எதிர்த்து சென்னை ஐகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்குகளின் விசாரணை ஐகோர்ட்டில் நடைபெற்ற போது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் போலீசார் திடுக்கிடும் தகவலை வெளியிட்டனர். அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட வெடிகுண்டு ஐகோர்ட் வளாகத்திற்குள் கைமாற்றப்பட்டதாக போலீசார் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளனர். இதனை கேட்ட நீதிபதிகள் கோர்ட் வளாகத்தில் வெடிகுண்டு எப்படி கொண்டு வரப்பட்டது என்று கேள்வி எழுப்பியதுடன் இது தொடர்பாக தனியாக விசாரணை நடத்தவும் உத்தரவிட்டனர். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய அனைத்து மனுக்கள் மீதான விசாரணையையும் ஜனவரி முதல் வாரத்திற்கு ஒத்திவைத்து உத்தரவு பிறப்பித்தனர். எல்லா சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளையும் தனிமனித விரோதத்தால் நிகழ்ந்தன என சொல்லி வந்த திமுக அரசு தன் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை சொல்லும் இந்த புகாருக்கு என்ன பதில் சொல்ல போகிறது? இதுதான் பாதுகாப்பு நடவடிக்கைகளின் கவனமா என அரசியல் நோக்கர்கள் பலரும் கேள்வி எழுப்ப தொடங்கியுள்ளனர். எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளை எல்லாம் அற்ப காரணங்களை கூறி மறுத்த முதல்வர் தனது கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை தந்த பதிலுக்கு என்ன சொல்ல போகிறார் என எதிர்க்கட்சிகள் கொந்தளிக்க தொடங்கியுள்ளன. இந்த விஷயம் நடப்பு சட்டப்பேரவையில் எதிரொலித்தால் திமுக தரப்பு வசமாக சிக்கிக் கொள்ளும் என்பது பலரது பார்வையாக உள்ளது. பணப்பரிமாற்ற வழக்கில் கைதாகி சிறை சென்று தற்போது ஜாமீனில் வந்திருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக் இதுவரை போலீசில் பிடிபடவில்லை என்பதும் நீதிமன்றத்தில் வெடிபொருட்கள் கைமாறிய விவகாரம் தொடர்பாகவும் பலரும் கேள்விகளை எழுப்பி வருகின்றனர்.